நவம்பர் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் 34 1-4 முடிவுள்ள இறைவசனங்கள். தாவீது அரசரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தவர், எங்களை பராமரிக்கிறவரே அப்பா, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா வகையான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் பாதுகாப்பாய் வைத்த உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா திருப்பலி, எல்லா ஆராதனை பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி, அப்பா எல்லா பலிகளோடும் இணைந்து இந்த இரவு வேளையில உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய பரிசுத்தத்தில் பங்கு பெற்றிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அப்பா உம்மை புகழ உம்மை ஆராதிக்கவும், இதோ நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள், தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாகிய நாங்கள், அழைத்து அபிஷேகம் செய்யப்பட்டு உமக்காக உம்மோடு உம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பரிசுத்த திருக்கூட்டமாகிய நாங்கள் உம்மை ஆராதிக்கவும் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தவும் ஒன்று கூடியிருக்கிறோம். அப்பா உம்முடைய பரிசுத்த நாமம் எல்லா நாமத்திற்கு மேலான நாமம். அப்பா மீட்புக்காக விண்ணுலகத்திற்கும் மண்ணுலகத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம், எல்லா நாவுகளும் அறிக்கையிடும் ஒரே நாமம், எல்லா முழங்கால்களும் மண்டியிடும் ஒரே நாமம் இந்த இயேசு என்னும் நாமம். அப்பா இந்த மகிமையான நாமத்தை, ஆராதனைக்குரிய நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் ஒரு மனதாய் புகழ்ந்து பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம். பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம். விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீ பரிசுத்தர், பரிசுத்தர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவர், ஓ தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாகியிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள தகப்பன், சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர், ஆல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறவர், முதலும் முடிவுமாயிருக்கிறவர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவரே, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய், எல்லா ஆராதனைக்கும் எல்லா புகழ்ச்சிக்கும் உரிய தெய்வமாய், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வமாய், எங்களுக்காய் மரணத்தை ருசி பார்த்த தெய்வமாய், எங்களுக்காய் நொறுக்கப்பட்ட சிறுமைப்படுத்தப்பட்ட எங்களுக்காக அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போல, ரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போல எங்களுக்காக உம்மையே ஒப்பு கொடுத்த, எங்களுக்காக உம்மையே அப்பா விண்ணக மகிமை துறந்து மண்ணுலகத்திற்கு இறங்கி வந்த உம்முடைய பரிசுத்த அன்பை நினைத்து, மாறாத அன்பை நினைத்து நாங்கள் ஒரு குடும்பமாய் துதித்து பாடுகிறோம், புகழ்ந்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, கண்ணின் மணி போல உம்முடைய பிள்ளைகள் எங்களை நீர் தூக்கி சுமக்கிறதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் எங்களை இடைகட்டுவதற்காக நன்றி. பாவத்தில் நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலும் வல்லமையும் எங்களை நிரப்பி எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் உடைய வார்த்தையை தந்த அந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இதோ இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றியுடையவராயிருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நீர் வாழ்ந்த காலத்தில் எப்பொழுதும் நோயாளர்கள் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தீர். அதிலும் குறிப்பாக சமூகத்தினால் தீட்டு என்று கருதப்பட்டு ஊருக்கு வெளியே வாழ்ந்து வந்த தொழுநோயாளர்கள் மீது நீர் மகா இரக்கமும் கிருபையும் சாந்தமும் உள்ள தெய்வமாய் அவர்களை உற்று நோக்கி பார்த்தீர், அவர்களை தொட்டீர், அவர்களை சுகப்படுத்தினீர், அவர்களுக்கு வாழ்வு கொடுத்தீர். ஆமாண்டவரே, உம்மை எதிர்கொண்டு வந்த அந்த 10 தொழுநோயாளர்கள் ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி உரக்க குரல் எழுப்பி வேண்டின பொழுது சமுதாயம் விலக்கிவிட்டாலும் சமுதாயம் தீட்டு என்று கருதினாலும் இதோ அவர்களை தேடி வந்து உம்முடைய காயப்பட்ட கரத்தினால், உம்முடைய அன்பு மிகுந்த கரத்தினால் நீர் அவர்களை தொட்டு சுகப்படுத்தினீர். உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை வெளிப்படுத்தினீர். ஆமாண்டவரே, அந்த 10 தொழுநோயாளர்களில் தோ ஒரு மனிதர் மட்டும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு சமாரியனாயிருந்தாலும் கூட உம்மை தேடி வந்து நன்றி நுகர்ந்த இதயத்தோடு உமக்கு நன்றி சொல்ல வந்தார். அப்பா, பேர்பட்ட நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழ இதோ வேறு இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பெற்றுக்கொண்ட நன்மைக்கு நன்றியுள்ளவராக இருந்த அந்த சமாரியரை போல இதோ நாங்களும் இன்று நன்றியுள்ளவர்களாக வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் அநேக நன்மைத்தனங்களை நாங்கள் அனுபவிக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய கரத்திலிருந்து, உம்முடைய வல்ல கரத்திலிருந்து அநேக ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் அந்த நன்மைகளை எல்லாம் நினைவு கூர்ந்து நாங்கள் நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழ, நன்றியுள்ள மகனாக மகளாக வாழ, எப்பொழுதும் உம்மை நோக்கி மட்டுமே எங்களுடைய கண்களை திருப்பிக் கொண்டு வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறேன். அநேக நேரம் நாங்கள் நன்றி சொல்ல மறந்திருக்கிறோம். பெற்றுக்கொண்ட நன்மைகளை அப்பா, நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை மறந்து இதோ நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகள் வேதனைகளை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு அநேக நேரம் புலம்புகிறோம், கண்ணீர் விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, முணுமுணுக்கிறோம், முறுமுறுக்கிறோம் உமக்கு எதிராகவும் வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு எதிராகவும். அப்பா, அநேக ஆசீர்வாதங்களை கண்டுகொள்ளாமல் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சிறு சிறு துன்பங்கள், அப்பா வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சிறிய சிறிய போராட்டங்களை கண்முன் கொண்டு எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், என் குடும்பத்திற்கு மட்டும் ஏன் பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை என்று சொல்லி வாழ்க்கையில் நாங்கள் புலம்புகிறோம். அநேக நேரம் புலம்புவதையே எங்களுடைய வாழ்வாக நாங்கள் கொண்டிருக்கிறோம். அப்பா, இந்த நாளில நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நீர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாங்கள் கண்டுகொள்ள எப்பொழுதும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை பற்றி பிடித்துக் கொள்ள எங்களை அழைப்பு விடுக்கிறேன். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை அன்பு செய்யாத, உம்மை ஆராதிக்காத, உமக்கு நன்றி சொல்ல மனமில்லாத ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் கூட அப்பா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். அப்பா, விண்ணகத்தை திறந்து ஒவ்வொரு நாளும் மழை போல உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொட்டி கொண்டிருக்கின்றீர். ஆமாண்டவரே, நாங்கள் அருகதையற்றவர்களாக இருந்தாலும் உம்முடைய அன்பையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தகுதியற்ற பாத்திரமாக இருந்தாலும் உம்முடைய காருண்யமுள்ள கண்கள் எங்களை உற்று நோக்குகிறதற்காய் நன்றி அப்பா. பரலோகம் எங்களுக்காக திறக்கப்படுவதற்காய் நன்றி. உம்முடைய பரிசுத்த வல்லமை எங்களை நிரப்புவதற்காக நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவர் வழியாக உம்முடைய அன்பு எங்களுடைய உள்ளத்துல ஊற்றப்பட்டு கொண்டிருப்பதற்காய் நன்றி. நாங்கள் தொலைவில் இருந்தாலும் அப்பா, நாங்கள் பாவிகளாய் இருந்த பொழுதே, நாங்கள் தொலைவில் இருந்த பொழுதே, நாங்கள் இருளில் வாழ்ந்த போதே எங்களை நினைவு கூர்ந்த உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்புக்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக நன்றி நிறைந்த இருதயத்தோடு பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி ஆராதிக்கிற இந்த வேலையில எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம். எங்களுக்கு இருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், எல்லா பலவீனத்தின் ஆவிகள், எங்களை ஒவ்வொரு நாளும் பலவீனப்படுத்துகிற இந்த உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டங்கள், கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள் அப்பா, எல்லா விதமான அப்பா மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், எங்கள் குடும்பத்துல சமாதானத்தை தடை பண்ணுகிற, வளர்ச்சியை தடை பண்ணுகிற, எங்கள் வாழ்க்கையின் தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்களுடைய பரிசுத்தத்தை பாழ்படுத்துகிற, எங்களுடைய அர்ப்பண வாழ்க்கையில், எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியாமல் இந்த உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்களுக்கு அடிமையாகி, உலகத்திற்குரிய எல்லா விதமான ஆசபாசங்களுக்கும் அடிமையாகி, ஆத்மாவுடைய பரிசுத்தத்தை இழந்து போய் பார்வையில் பரிசுத்தம் இல்லாமல், வார்த்தையில் தூய்மை இல்லாமல், சிந்தையில் எண்ணத்தில் பரிசுத்தம் இல்லாமல் அப்பா எங்களை பாவத்தில் ஆழ்படுத்துகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய பொல்லாத தீய ஆவிகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய ரத்தத்தினாலே சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் விடுதலையும் மீட்பையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குடும்பத்துல சமாதானம் உண்டாகட்டும் ஐயா. எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகளிலிருந்து விடுதலை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். எபினேசராக இருக்கிற இதுவரை எங்களுக்கு உதவி செய்கிற எங்கள் அன்பு தெய்வமாக இருக்கிற நீர் வருகிற காலத்தில் உம்முடைய வல்லமையை உம்முடைய மாட்சிமை எங்களுக்கு வெளிப்படுத்துவீர் என்று உறுதியாக விசுவசித்து எங்களை முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம். மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு போராடி கொண்டு இரவில் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், சமாதானத்தை இழந்து சந்தேகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே பிரச்சனைகளோடு அப்பா தீராத வியாதிகளோடு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில எதிர்காலத்தை பற்றிய கலக்கத்தோடு கவலையோடு அப்பா குறிக்கோளின்றி ஒவ்வொரு நாளும் அப்பா ஏனோ தானோ என்று வாழ்ந்து இந்த உலகத்திற்குரிய ஒத்த வாழ்க்கை வாழ்ந்து ஆன்மாவில் உம்மை பற்றி நினைக்காமல் ஆத்ம பரிசுத்தத்தை கரைபடுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் ஒரு விசம் ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய பாதுகாப்பு உடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். உடைய விடுதலை உடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். பரலோகத்தினுடைய பலகணிகள் உடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படட்டும். ஆசீர்வாதத்தின் ஊற்று புறப்படட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.